ஸ்டாலின் அவங்க இருக்கிறாங்கன்னா ஒரு பேப்பர் கையில இருக்கும். மத்திய அரசை திட்டிட்டியா ஒன்னு, வடக்கு தெற்கு சொல்லிட்டியா ரெண்டு, ஹிந்தி திணிப்பு பேசிட்டியா மூணு, எல்ஐசியில யாரோ ஒருத்தர் ஹிந்தி லெட்டர் எழுதுனா போட்டுட்டியா நாலு, நாமளே அனுமதி கொடுத்துட்டு கையெழுத்து போட்டுட்டு நாமளே இல்லைன்னு சொல்லலாமா அஞ்சு. இது ஒரு டிபிக்கல் ஃபார்முலா பேஸ்ட் பாலிடிக்ஸ். அடுத்தது இந்த பக்கம் இவங்களை சரி பண்றதுக்கு இதெல்லாம் செஞ்சுட்டுனா செஞ்சுட்டுனா இவனை திட்டு அவனை திட்டு, இது வந்து ஒரு விதமான அரசியல். ஆனா இது போன்ற ஒரு மேடைகள்ல அறிவுபூர்வமான மக்கள் அமர்ந்து அரசியல் கட்சியை சாராதவர்கள் நிறைய பேர் இருக்கும் பொழுது நாம் பேசுற கருத்துக்கள் தான் அரசியல் கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோவாக சில காலத்துல மாற ஆரம்பிக்கும். அதற்குத்தான் நான் வரும்போது சுதர்சன் அவர்களை நடுவில் உட்கார வச்சாங்க. ஏன்னா அவரே உட்கார வைக்கல, சுதர்சன் என்கின்ற மனிதர் உட்கார வைக்கலைங்க. வாய்ஸ் ஆஃப் கோவை நடத்தக்கூடிய இந்த விழாவில உங்கள் பிம்பமாக இருக்கக்கூடிய ஒருவரை இந்த நிகழ்வுல உட்கார வைக்கணும். காரணம், இது முக்கியமான ஒரு நிகழ்வு. அரசியல் கட்சியெல்லாம் தாண்டி சாதாரணமாக வாழக்கூடிய, எனக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை என்று நினைக்கக்கூடிய உங்களை போன்ற சோ கால்டு மிடில் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போடுவாங்க. சோ கால்டு மிடில் கிளாஸ் அப்படின்னு. ஏன்னா மிடில் கிளாஸ் மக்களை பொறுத்தவரை பெருசா யோசிக்க மாட்டாங்க, குடும்பத்தை பத்தி யோசிப்பாங்க, அவர்களுக்கு மாத வருமான செலவு பத்தி யோசிப்பாங்க, வேற எதுவும் யோசிப்பதற்கு அவர்களுக்கு நேரமே இருக்காது. வேலை செய்யக்கூடியவர்கள் மிடில் கிளாஸ் என்பதற்காக சோ கால்டு மிடில் கிளாஸ் அப்படிமா. என்னைக்கு இந்த மிடில் கிளாஸ் மக்கள் அதை நாம் உடைக்க போகின்றோம் அப்படின்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு தாங்க அரசியல் மாறும். நாம நினைக்கணும், என்னை நடக்கக்கூடிய அரசியல் எப்படி இருக்கு, நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் எப்படி போடுறாங்க, தமிழ்நாட்டுல மூணு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் திமுக அரசு எப்படி போடுறாங்க, அந்த பட்ஜெட்ல எந்தெந்த பணம் எங்க போகுது, தமிழ்நாட்டுல உள்கட்டமைப்பு இருக்கா, அதே நேரத்துல வெல்ஃபேர் எக்கனாமிக்ஸ் மகளிருக்கு பெண்களுக்கு குழந்தைகளுக்கு தேவையானது நடக்குதா, அதே நேரத்துல ஆரம்ப கல்வி சிறப்பா இருக்கா, அதே நேரத்துல சுத்தமான சுகாதாரம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மருத்துவ வசதி நமக்கு கிடைக்குதா, இதெல்லாம் நாம் பேசக்கூடிய கேள்விகளா இருக்கணும். ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் பார்த்தீங்கன்னா இது எதுவுமே கிடையாது. இந்த மூன்று மாத காலம் நான் வெளி வெளியே படிக்க சென்றிருந்த பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு சக்சஸ்ஃபுல் ஆக்டர் பாலிடிக்ஸ் வந்துட்டாரு, ஒரு failed actor deputy chief minister ஆயிட்டார். இன்னைக்கு வந்தீங்கன்னா பத்திரிகை நண்பர்கள் கேட்கிற பத்திரிகை நண்பர்கள் கேட்கிற முதல் கேள்வியும் சினிமாவை சுத்தி தான் இருக்கு. முதல் கேள்வி சென்னை விமான நிலையத்துல, முதல் கேள்வி நம்முடைய கோயம்புத்தூர் விமான நிலையத்துல நம்முடைய அன்பு பத்திரிகை நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, இவங்க அரசியல் எப்படி பாக்குறீங்க, அவங்க எலிவேஷன் எப்படி பாக்குறீங்க. ஆனா எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், காமன் மேனுக்கு அதனால ஒரு ரூபா பிரயோஜனம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. காமன் மேனுக்கு ஒரு ரூபா பிரயோஜனம் இருக்கா? காமன் மேனுக்கு ரெவல்யூஷனரியா ஒரு அரசியல் கொண்டு வந்திருக்காங்களா? இல்லை. நான் யாரையும் குற்றம் சுமத்தலை. நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் நான் வரவேற்கிறேன், வரணும். ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர், பெரும் அன்பை பெற்றிருக்கக்கூடிய நடிகர், நிறைய பேர் அவருடைய படத்தை ரசிச்சு பார்க்கறாங்க. ஆனா அரசியல் பரிமாணம் வேறு, அரசியல் என்பது முழுமையான ஒரு வேறு களம். ஆனா வரட்டும், களமாடட்டும், பார்ப்போம். அதே நேரத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய எலிவேஷன் நான் என்ன சொல்றேன், பல இடத்துல கிரிட்டிசைஸ் பண்ணலைங்க.
எலிவேஷன் என்ன சொல்றேன்னா, இது ஒரு விதமான அரசியலை முன்னெடுக்கிறேன், அது மக்கள் பார்க்கறாங்க. ஏன்னா அவங்க கட்சி யாரை கொண்டு வர வேண்டும் இருக்கோ அவங்களுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா இந்த மேடையில் முழுமையாக அரசியல் பேசினா அது தவறா போயிருங்க. இன்னைக்கு மக்களுக்கு பயன்படக்கூடிய அரசியல் நம்ம பேசலைங்க, நம்ம பேசுறது இல்லை. ஒரு ஸ்டெர்லைட் மூடுனால காப்பர் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு நாடு இன்னைக்கு காப்பர் இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற செய்தி எத்தனை தமிழகத்தினுடைய ஊடகத்தில் அது வந்திருக்கு. ஒரு நாடு ஸ்டெர்லைட் கம்பெனியை விடுங்க, யார் நடத்துறாங்க விடுங்க, we are not bothered, யாரோ எக்ஸ் ஒய் ஜி அதை நடத்திட்டுங்க. இன்னைக்கு ஒரு ஸ்டெர்லைட் நிறுவனத்தை மூடியதுனால இந்தியா வந்து ஒரு பெரிய மேலை நாடின் மீது காப்பரை வாங்க வேண்டிய நிலைமைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது. அப்ப ஜியோ பாலிடிக்ஸ்ல இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை சர்வதேச அரசியல்ல ஏற்படும் அப்படிங்கிறத ஒரு common man, so called middle class நம்ம சொல்றவங்க அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதை வச்செல்லாம் நீ அரசியலே பண்ண முடியாது, பண்ண முடியாது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ரோடு போட்டா எதிர்ப்பு, இது போட்டா எதிர்ப்பு, அது போட்டா எதிர்ப்பு, இப்படிதான் போகுதோ தவிர அது ஆக்கப்பூர்வமான முறையில மக்கள் முன்னாடி வச்சு இதுல பத்து சரி இருக்கு, அஞ்சு தப்பு இருக்கு, உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்கிற அரசியல் நம்ம கிட்ட இல்லைங்க. டங்ஸ்டன் மதுரையில எடுத்தா கண்டிப்பாக பத்து பிரச்சனைகள் அது இருக்கு, இல்லைன்னு அது சொல்லவே இல்லைங்க, கண்டிப்பா இருக்கு. மக்கள் வெளியே போகணும், அந்த இருபது ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள நீங்க டங்ஸ்டன் எடுக்கணும், அது ஒரு முக்கியமான ஒரு மெட்டீரியல் நமக்கு வேணும். கண்டிப்பா அதுல நல்லதும் இருக்கு. ஏன்னா நம்ம யாரு மேலே டிபெண்ட் ஆகாம இருக்கும். இதை பக்குவமாக எடுத்து செல்லக்கூடிய அரசியல்வாதிகள் இன்னைக்கு கிடையாது. நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு, மக்கள் நீங்க முடிவு பண்ணுங்க. கிராமத்துல ஒரு கமிட்டி போட்டு முறைப்படி எடுத்து சொல்லுங்க. அதன் பிறகு கிராம சபையை கூட்டுங்க. அதுல வேலை வாய்ப்பு இத்தனை பேத்துக்கு வருது, இதுல பிரச்சனையானாலும் இத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. சுகாதாரம், சுற்றுச்சூழல் பிரச்சனை இந்த மாதிரி கையாளுறாங்க. மத்திய அரசு அதிகாரிகள் நீங்க வந்து சொல்லுங்க, கிராம சபையில வந்து எங்கிட்ட சொல்லுங்க, என்ன பிரச்சனை நீங்க சொல்லுங்க, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வரும், அதனால அதை சுற்றி எந்த விதமான தொழிற்சாலைகள் வரும் சொல்லுங்க. இதெல்லாம் கிடையாதுங்க. ஒரே வார்த்தை எதிர்ப்பு அல்லது ஒரே வார்த்தை ஆதரவு. இந்த அரசியல் என்பது எப்ப மாறும் என்றால் middle class, so called middle class இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் உங்களுடைய குரலை நீங்க உயர்த்தி கேட்கணும். இந்த அரசியல்னால எனக்கு லாபம் என்ன, எனக்கு நஷ்டம் என்ன, அது கேட்காத வரைக்கும் இதே மாதிரி எதற்கெடுத்தாலும் எதிர்ப்பு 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 என்கின்ற அரசியலை மட்டும். அதான் மத்திய அரசு நேற்று ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு போயிட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி நாங்க இந்த டங்ஸ்டனுக்காக டெண்டர் கொண்டு வந்தோம். மாநில அரசு கிட்ட கருத்து கேட்டோம், மாநில அரசு கருத்து சொன்னாங்க. ஆனா எங்கேயும் மாநில அரசு எதிர்ப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. இருபது ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு ஒன்று புள்ளி ஏழு ஆறு ஸ்கொயர் கிலோமீட்டர் அது பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் மட்டும்தான் சொன்னாங்க. டெண்டர் போட்டாச்சு, ஒரு நிறுவனம் எடுத்தாச்சு, ஹிந்துஸ்தான் ஒரு ஜிங்க் எடுத்தாச்சு.
நவம்பர்ல பத்து மாதம் கழித்து தமிழக அரசு எதிர்ப்பு சொல்லாம பத்து மாதம் கழித்து இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசு கடிதம் எழுதுறாங்க. இதைத்தாங்க நாங்க எதிர்க்கிறோம், இதைத்தான் எதிர்க்கிறோம், இதைத்தான் எதிர்க்கிறோம். பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டுவதை மட்டும்தான் எதிர்க்கின்றோம். பிரச்சனையா முதல்ல சொல்லுங்க. மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு நான் கையெழுத்து போட்டேன், ஆனா தெரியாம போட்டுட்டேன்னு பத்து வருஷம் கழிச்சு சொல்லாதீங்க. அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் டெல்லி போய் சண்டை போட்டு அந்த மீத்தேன் திட்டத்தை நிறுத்த வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு வந்திருக்கு. ஆனா டெண்டர் இஷ்யூ பண்ணது உங்களுக்கு. அதனால எந்த அரசியல் கட்சியும் குறை சொல்லாம இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான அரசியல் தான், அதை நாம சயின்டிபிக்கா பேசணும். கண்டிப்பா எதனாலையும் நூறு பர்சன்ட் லாபம் கிடையாதுங்க, எதனாலையும் நூறு பர்சன்ட் நஷ்டம் கிடையாது. எதை எடுத்தாலும் it's a compromise. Central இருக்கும். தொழிற்சாலை வந்தா பிரச்சனை தான், ஆனா வேலை வாய்ப்பு வரும். சுற்றுச்சூழல் கெடும், என்னதான் சொன்னாலும் ஒரு சதவீதம்னாவது கெடும். தொழிற்சாலையும் வேண்டும், வேலை வாய்ப்பு வேண்டும். அதே நேரத்துல சுற்றுச்சூழலும் கெடக்கூடாது, மக்களும் அந்த இடத்தை விட்டு போகக்கூடாது, பூர்வீக குடிகள். இதை பேசக்கூடிய அரசியல்வாதிகள் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்காங்களா? கிடையாது. விரல் விட்டு என்ன முடியுங்களா தமிழகத்துல? கிடையாது. ஆனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள், வாய்ஸ் ஆஃப் கோவை வருகின்ற காலத்துல இந்த மேடையில நிறைய அரசியல் கட்சியை சார்ந்த எல்லா விதமான சித்தாந்தம் இருக்கக்கூடியவங்க. ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டினுடைய மேடையில சொல்றார், நான் அஞ்சு பெருமாள் கோயிலை இடிச்சேன் அப்படின்னு. அவரே வந்து பேச சொல்லுங்க, தவறு கிடையாது, பேச. எங்களை போன்ற எத்தனையோ மனிதர்கள் சொல்றோம், தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இங்கே வரும் பொழுது தமிழகத்துல என்டோமெண்ட் போர்டு அப்படிங்கறது இருக்காதுன்னு சொல்றோம். எங்ககிட்டயும் கேளுங்க. அப்ப என்டோமெண்ட் போர்டு இல்ல, ஹெச்ஆர்என்சி சட்டம் இருக்காதுன்னா என்ன செய்ய போறீங்கன்னு கேளுங்க. பதில் சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. பிளான் இருக்கா உங்ககிட்ட? இல்ல சும்மா உங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு ஹெச்ஆர்என்சி ஆக்ட் இருக்காது, என்டோமெண்ட் போர்டு இருக்காதுன்னா அதை யார் நிர்வகிப்பாங்க? அவங்களே உட்கார வச்சு கேளுங்க. இரண்டரையும் பேசாம மாட்டாம சென்டர்ல சுத்துறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா புது அரசியல் என்ன, கிச்சடி பாலிடிக்ஸ். இந்த வடிவேலு சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து, இந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், அந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, மொத்தமா பத்து தலைவர் போட்டோ போட்டா யாரும் நம்மளை கிரிட்டிசைஸே பண்ண மாட்டாங்கிற அரசியல் கட்சிகளும் இங்க வந்திருக்கு. அவங்களே கூப்பிட்டு கேளுங்க.